ரீசெண்டாக தான் அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு.
அப்படி என்ன நடந்துச்சு?
மார்ச் மாதம் 16ஆம் தேதி என்னால் மறக்கவே முடியாத நாள்.
அது உன் பர்த்டேவும் இல்ல, வெட்டிங் டேவும் இல்ல, அப்புறம் ஏன் உன்னோட ஸ்பெஷல் டே அது?
அன்னைக்கு தான் நான் அப்பாவாக போறேன்னு தெரிஞ்ச நாள். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 8 வருஷம் குழந்தை இல்லாம நானும் உஷாவும் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சோன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த கஷ்டத்துலலாம் நான் அவளுக்கும் எனக்கு அவளும் ஆறுதலாக இருந்தோம். இவ்வளோ வருஷம் வெளியே அந்த கஷ்டம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எந்த கஷ்டம் வந்தாலும் எங்களுக்குள்ள அதை விளையாட்டாவே எடுத்துப்போம். அப்படி இருக்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் உஷா மயங்கி விழுந்துட்டா. அவளை தூக்கிட்டு வந்து படுக்க வச்சப்போ அந்த கீரைக்கார பாட்டி இல்லை, அவங்க வந்து உஷாவோட கையை பிடிச்சி உஷா கர்ப்பமா இருக்கான்னு சொல்லும்போது நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே இல்லைக்கா. என்னமோ அன்னைக்கு நான் புதுசா பிறந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே இல்லைக்கா. வார்த்தையால நான் சொல்லவே முடியாத அளவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். அதான் அந்த நாளை என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள்னு சொல்றேன்.
சூப்பர்ரா.
இன்னொரு முக்கியமான நாளும் இருக்கு. ஆனா அது எக்ஸாக்டா என்னைக்குன்னு தான் தெரியல.
எக்ஸாக்டா தெரியலையா? அப்படி என்ன நாள்?
அதான் நானே திரும்ப பிறக்க போற நாள், என் புள்ள பிறக்க போற நாள்ரா கார்த்தி. அந்த நாள் தான் என் வாழ்க்கை முழுக்க நான் நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுற மாதிரி அந்த நாள் அமைய போகுது.
சூப்பர்ரா, சூப்பர்.